மற்றும் நம் சமூக பல பிரிவுகளாக பிரிந்து செயல்படும் அனைத்து தலைவர்களும் சேர்ந்து இம்முயற்சிக்கு உறுதுணையாக மாமா அவர்களுக்கு உதவி செய்து போராட்டத்தினை நிறைவு பெற்று MBC எனும் கோரிக்கை கூடியிருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமூக பற்றாளர் மதிப்பிற்குரிய திரு கே கோபாலகிருஷ்ணன் அவர்களை அழைக்கிறேன்.
சமுதாய பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் அவர்கள் மற்றும் செயலாளர் திரு மனோகரன் அவர்கள் மற்றும் பொருளாளர் மாரியப்பன் அவர்கள் மற்றும் அனைத்து நிர்வாகஸ்தர்கள் மற்றும் இங்கே விழாவினை நமது போராட்டத்தை நமது சுவிஸ்ராஜன் சித்தப்பா அவர்கள், சீனிவாசன் அவர்கள் மற்றும் அனைத்து பெரியோர்களுக்கும் மற்றும் நமது சமுதாயத்திற்காக இங்கே முழக்கமிட வந்திருக்கும் நமது சமுதாய நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் மற்றும் ஏனைய இதர அமைப்புகளில் இருந்து வந்திருக்கும் மற்ற நிர்வாகஸ்தர்கள் அமைப்பினர் அனைவருக்கும் எனது முதற்கண் சமுதாயம் பல்வேறு அமைப்புகளும் இதற்கு முன்னாடி இருந்த அமைப்புகள் எல்லாமே நம்மளுடைய மூதாதையர்கள் அனைவருமே போராடி இருக்கிறார்கள். பட் நாம் ஏதோ ஒரு வகையில் நம்ம வெற்றி பெற முயலவில்லை. ஆனால் இனி வரும் காலங்களிலாவது நாம் இறுதி வரை நம்மளுடைய நம்ம சமுதாய நலனை முன்னிட்டு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருமே ஒரு சமுதாயத்தினுடைய ஒரு நலன் என்று வரும்பொழுது அனைத்து மத அனைத்து அமைப்பினரும் இன்று ஒருங்கே கூடி இன்று நம்மளுடைய போராட்டம் வெற்றியடைய அனைவரும் போராடி தீர வேண்டும். அடுத்ததாக நமது இந்த அமைப்பு நமது இந்த MBC போராட்டம் நம்ம சுவிஸ்ராஜன் ஐயா அவர்கள் கூறியது போல் 2 லட்சம் மக்களை கூட்டியும் நம்ம ஏன் இது செயல்பாட்டிற்கு வரவில்லை என்ற ஒரு அந்த ஒரு தவறு என்ன என்ன எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்ற இன்னமும் நம்ம ஆராய்ச்சி செய்து அதை கடைசி வரை நம்ம முதலமைச்சர்கள் நம்மளுடைய மற்ற அரசு அதிகாரிகள் அனைவரையும் இன்று வரை மிகவும் நன்றாக நம்மளுடைய குல மாணிக்கம் திரு பால்பாண்டிய.